Madam
வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
என்ன உங்க பேரு நம்ம தெருவெல்லாம் கொடி கட்டி பறக்குது. அப்புறம் உங்க கார்மெண்ட்ஸ் ஃபாரின் கண்ட்ரீஸ்க்கெல்லாம் கூட எக்ஸ்போர்ட் ஆகுதாமே. Good, very good.
ஆ, இந்த கண்ணாடியில உங்களை பாக்குறப்போ ரொம்ப அழகா இருக்கீங்க.
இது இது அழகுக்காக போடுற கண்ணாடி இல்ல. சில பேர் கொடுக்கற அதிர்ச்சியில அடிக்கடி கண்ணு கஷ்டப்படுது. அந்த பாதிப்புக்காக போட வேண்டியதா இருக்கு. என்ன சாப்பிடுறீங்க?
ஒண்ணு வேண்டாங்க.
அம்மா, வர ஞாயிற்றுக்கிழமை என் தங்கச்சி கல்யாணம். நீங்க அவசியம் வந்து கல்யாணத்தை நடத்தி.
பரவாயில்லையே, ரொம்ப பழகுனவங்களே கல்யாணத்துக்கு கூப்பிட மறந்து போயிடுறாங்க. நீங்க புதுசா வந்திருக்கிற என்ன வந்து நடத்தி வைக்க சொல்றீங்களே. சார மாதிரி பெரிய பிசினஸ் மேக்னெட் கூப்பிட்டாலும் சரியா இருக்கும். சார் யார் தெரியும்ல?
என்னம்மா அப்படி கேட்டீங்க? சார் நம்ம பேங்க்ல தான் அக்கௌண்ட் வச்சிருக்காரு.
அப்படியா? ஆனா மருத் ரெடிமேட் சென்டரோட அக்கௌண்ட் எல்லாம் தியாகிங்கிற பேர்ல இருக்கு. ஏன் சார் உங்க பேரை மாத்திக்கிட்டீங்களா?
அது என் பேர் இல்லை மேடம், தியாகையாங்கிறது என்னோட மாமனார் பேர். அவரோட பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன். நாம பொண்ணை கட்டி கொடுக்கும்போது அவங்க கேட்கறத வரதட்சணையா கொடுக்கணும். என்னோட துரதிர்ஷ்டம் என் வாழ்க்கையும் சேர்த்து கொடுக்க வேண்டியதா போச்சு. அந்த அவசரத்திலையும் குழப்பத்திலையும் தான் உங்களை கல்யாணத்துக்கு கூப்பிட வேண்டிய பாக்கியம் எனக்கு இல்லாம போச்சு. அதனாலதான் உங்களை நேருக்கு நேரா பார்த்தும் உங்களோட பேச முடியாம போச்சு.
உங்க தங்கச்சியாவது நல்லா இருக்காங்களா?
இருக்கணும்னு தான் உங்களை நான் பார்க்க வந்திருக்கேன். என் தங்கச்சி புருஷன் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு யாரோ ரூபாய்க்கு செக் கொடுத்துருக்காரு. அவர் அக்கௌண்ட்ல பணம் இல்லை, அதை திருப்பி அனுப்பிடலாமான்னு நம்ம பேங்க் மேனேஜர் ஃபோன் பண்ணாரு. அந்த செக்கை திருப்பி அனுப்பிச்சா என் தங்கச்சி புருஷன் மேல அந்த மார்வாடி போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம்.
அக்கௌண்ட்ஸ் ஆபீசர் உள்ள வர சொல்லுங்க. ஏன் சார் அந்த செக் அனுப்பிச்சிட்டீங்களா?
இல்லைங்க மேடம், அவர் ஃபாதர் அக்கௌண்ட்லயே லட்சக்கணக்கில் பணம் இருக்கு. ஒரு செக் கொடுத்தாருன்னா பையன் பேரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
ஓ எஸ், அப்படி செய்யலாமே.
அதுக்கு அவர் சம்மதிக்க மாட்டார் மேடம். தாயும் பிள்ளையும் ஒன்னா இருந்தாலும் வாயும் வயிறும் வேறன்னு நினைக்கிறவர்.
நீங்க போங்க சார், நான் டிசைட் பண்ணிட்டு சொல்றேன்.
Okay madam.
அப்ப என்ன செய்யலாம்?
அந்த செக்கை ரிட்டர்ன் ஆகாம ஹானர் பண்ணீங்கன்னா இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள எப்படியாவது புரட்டி அந்த பணத்தை அவர் அக்கௌண்ட்ல கட்டிடுறேன்.
ஓகே, அப்ப உங்க விருப்பப்படியே செக் ஆனர் பண்ணிடுறேன்.
Thank you madam, நான் வரேன்.
Mister great.
என் பேரு கிரேட் இல்ல, மருது.
மறக்கல, உங்க குழந்தைக்கு என் பேரை வச்சுட்டு அவளை பேர் சொல்லி கூப்பிடாம இருக்கீங்களே, உங்களை நான் எப்படி பேர் சொல்லி கூப்பிடுறது? தங்கச்சியை தள்ளி விட்டா போதும்னு நினைக்கிற அண்ணங்களுக்கு மத்தியில நீங்க ஒரு வித்தியாசமான அண்ணன். அவ மேல இருக்கிற பாசத்தை மறக்காம அவ புருஷன் பட்ட கடனையும் உங்க தலைமையில தூக்கி போட்டுட்டு இருக்கீங்களே, you are great man. உங்களை நான் வேற எப்படி கூப்பிடுறது? Wish you all the best. நாளை பொழுது உங்களுக்கு நல்லதா விடியட்டும்.
நன்றி, நான் வரேன்.
இந்த பாரு, எதிர்த்த வீட்டுல ஆண்டி இருப்பாங்க, போய் விளையாடு ஓடு.
சட்டப்படி தப்பு. எது? ஒரு மாமியார் வரும்போது மருமக பார்க்காத மாதிரி ஆட்டோல போறது. நீங்க ரொம்ப ஃபீலிங்கா இருக்கிறீங்க, எனக்கு தெரியுது.
சித்தப்பா நீங்க போங்க. என்ன ஞாபகம் இருக்கா? என்ன இங்க நின்னுட்டு இருக்கீங்க?
என் மகனை பார்க்கணும்னு வந்தேன். மருமகன் எங்கேயோ வெளியே போயிட்டு இருக்கா. ஆமா, நீ எங்க?
எங்க வீடு இங்கதான் இருக்கு. வாங்களேன், வாங்க வாங்க, உட்காருங்க. என்ன பாக்குறீங்க? உங்க பேத்தி தான். அவ ஸ்கூலுக்கு போற நேரம், தூங்குற நேரம் தவிர பாக்கி நேரம் எல்லாம் இங்கதான் இருப்பா. ஏய் குட்டி, யார் வந்திருக்காங்க பாரு, உங்க பாட்டி.
ஐயா, என் பாட்டி இல்ல, இது பிச்சைக்கார கேள்வி.
ஏய், அப்படி எல்லாம் பேசக்கூடாது. இதெல்லாம் உனக்கு யார் சொல்லி கொடுத்தாங்க?
எங்க அம்மா தான் சொன்னாங்க. சும்மா சும்மா பணம் கேக்குறாங்க, அதனாலதான் கோவம். எங்க அப்பாவை பணம் கேட்டு தொந்தரவு பண்றாங்கன்னு எங்க அம்மா தான் சொன்னாங்க. அதனாலதான் இது வரும்போதெல்லாம் எங்க அம்மா உள்ளேயே ஒளிஞ்சுக்கிட்டு பூட்டி சாவிய ஜன்னல் வழியா கிட்ட கொடுத்துருவாங்க.
என்னம்மா இது அக்கிரமா இருக்கு?
என் பொண்ணு மட்டும் சரியா இருந்திருந்தா என் பிள்ளைக்கும் எனக்கும் இப்படி ஒரு நிலைமை வந்திருக்காதுமா.
எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
என் பிள்ளையோட பொழப்புக்கு விளக்கேத்தி வச்சவ நீ. என் குறைய உங்ககிட்ட சொல்றமா. தன்னோட தங்கச்சி மேல உயிரையே வச்சிருந்தா என் புள்ள. உலகத்துல எந்த தங்கச்சிக்கும் கிடைக்காத வாழ்க்கை தன்னோட தங்கச்சிக்கு கிடைக்கணும்னு என் மகன் ஆசைப்பட்டான். தேடாத இடம் எல்லாம் தேடி கற்பக விருட்சமாட்டம் ஒரு மாப்பிள்ளையை கண்டுபிடிச்சா. அன்னைக்கு கார்த்திகை தீபம் விளக்கேத்திட்டு இருந்த என் மக பாவாடையில தீ பிடிச்சிருச்சு. அதை சுலபமா அணைச்சிட்டேன். ஆனா என்னடி சொல்ற?
ஆமாமா, அண்ணன் இந்த கல்யாணத்தை உடனே நிறுத்த சொல்லுங்க. நான் காலேஜ்ல படிக்கும்போது ஒருத்தர் விரும்பிட்டேன்.
அவ யார விரும்பிட்டேன்னு சொன்னாலும் அவங்கிட்டயே கெட்டு போயிட்டான்னு பிறகுதாமா தெரிய வந்துச்சு.
டேய்,
என்னடா
என்னடா
ஐயோ ஐயோ, என் பிள்ளை அடிக்கிறேன், என் பிள்ளை அடிக்கிறேன், என்னங்க இங்க வாங்க. ஏப்பா ஏன் பிள்ளை அடிக்கிற?
ஆ, உங்க மகன் விளையாடுறதுக்கு என் தங்கச்சியோட வாழ்க்கை தான் கிடைச்சதா? ஏய், மரியாதையா என் தங்கச்சி கழுத்துல தாலியை கட்டு.
சும்மா நிறுத்துறா. நான் என்ன முடியாது நான் சொல்றேன். ஒவ்வொரு முடிச்சுக்கும் ஒரு வேலை இருக்கு, உன்னால கொடுக்க முடியுமா?
ஏய், என்னடா பெரிய வேலை? எனக்கு என் தங்கச்சி வாழ்க்கை தான்டா முக்கியம். சொல்றா,
அவன் என்ன சொல்றது, நான் சொல்றேன்.
சொல்லுங்க.
முதல் முடிச்சுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் பணம், ரெண்டாவது முடிச்சுக்கு நூறு பவுன் நகை, மூணாவது முடிச்சுக்கு நீ உழைச்சு சம்பாதிச்சு வச்சிருக்கியே கடை, அதை உன்னால கொடுக்க முடியுமா சொல்லு?
பலே பேஷ், <laughs> பிரமாதம் தம்பி. பெரியவங்க மூணு முடிச்சோட நிறுத்திட்டாங்க. நாலாவது முடிச்சு வச்சிருந்தா உன்னையே கேட்டிருப்பா. ஏண்டி பணத்தை கேட்ட நகையை கேட்ட சரி, கடைசியா அந்த தம்பி கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச கடையும் கேக்குறீங்களே, நீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்களா கொள்ளக்காரிகளா?
சும்மா நிறுத்தியா? அதே கடையில இவன் வேலை செய்யட்டும், நான் வேணா சம்பளம் போட்டு தரேன்.
சம்பளம் நீயா?
உங்க பையனை ரெடியா இருக்க சொல்லுங்க.
என்னடா சம்பாரிச்ச காசையெல்லாம் தங்கச்சி கல்யாணத்துல விட்டுட்டோமேன்னு பாக்குறீங்களா? விட்ட இடத்துல இருந்தே எடுத்துருவான், கவலைப்படாதீங்க.
ஐயா.
உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிக்குது. ஆண்டவனே எதிர்த்தாலும் என் பொண்ணு உங்களுக்கு தான். நீங்க தான் என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை.
தகுதி இல்லாத ஒருத்தனுக்கு கழுத்தை நீட்டிட்டோம்னு என் பிள்ளையோட விருப்பம் இல்லாம வாழ்ந்துட்டு இருக்கா என் மருமக. அவ அவனை விட்டு போறதுக்கு நான் ஏமா ஒரு காரணமா இருக்கணும்? அதனாலதாமா மகளோட இருக்க மனசு இல்ல, மகனோட வாழறதுக்கும் வழி இல்ல. என் தம்பி வீட்டுல இருந்துட்டு இருக்க. என் பிள்ளைய பாக்கணும்னு எனக்கு தோணும் போதெல்லாம் எட்ட நின்னு பார்த்துட்டு கண்ணை கசக்கிட்டு போயிடுவேன்.
நீங்க இப்படி எட்ட நின்னு பாத்துட்டு போறதெல்லாம் அவருக்கு தெரியுமா?
தாயாச்சே, அவன் மனசு கேக்குமாமா. மாசம் ஒரு தடவை வருவா, என்ன பார்த்துட்டு செலவுக்கு காசு கொடுத்துட்டு நீயாவது சந்தோஷமா இருமான்னு சொல்லிட்டு போவான். என் சந்தோஷம் எல்லாம் அவனை பார்த்துக்கிட்டே இருக்கணும், அவன் மடியில உசுர விடணும்னு தான். அது எங்க நடக்க போகுது? அவன் கொள்ளி வைக்கிற கொடுப்பனையாவது இருக்குமோ இல்லையோ அந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும். அப்ப நான் கிளம்புறேம்மா. என் பிள்ளைய பாக்கலங்கிற வருத்தம் என் மனசுக்குள்ள இருந்தாலும் என் குறையெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டேங்கிற சந்தோஷத்தோட நான் போறேம்மா. வரேம்மா.
சரி,
என்னங்க ஒரு நிமிஷம், இப்போ ஆட்டோல போறாங்களே அவங்க யாரு?
என்ன விஷயம்?
அது ஒண்ணுமில்ல, என் வீட்டு வாசல்ல வந்தவங்கள உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போய் விருந்து வச்சீங்க, அக்கறை ஆட்டோல அனுப்பிச்சு வச்சீங்க. ஒருவேளை உங்க மாமியாரா இருக்குமோன்னு கேட்டேன்.
ஐயோ, ஆனாலும் உங்களுக்கு குறும்பு ரொம்ப ஜாஸ்திங்க. இந்த காலத்துல எந்த மருமக மாமியாருக்கு விருந்து வச்சு ஆட்டோல எல்லாம் ஏத்தி அனுப்புறாங்க? வீட்டை திறந்து உள்ள கூப்பிட்டாலே பெரிய விஷயம் இல்லைங்களா? ஆமா, இவ்வளவு அக்கறையா விசாரிக்கிறீங்களே, அவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இல்ல உறவுக்காரங்களா? அவசரம் ஒண்ணும் இல்ல, நிறைய டைம் கொடுக்குறேன், நிதானமா யோசிச்சு சொல்லுங்க போதும். வரட்டுமா? உள்ளதான் இருக்கேன்.
ஏய் சாரதா, திருட்டு முண்டை, தெருவுல என்னடி விளையாட்டு வேண்டி கிடக்கு?